Hi Financial Center viewers, welcome back to Financial Center channel. இன்றைக்கி நம்ம டிஸ்கஸ் பண்ணக்கூடிய டாபிக் என்னென்னா, நேற்று ஒரேடியாக ஏன் மார்க்கெட் ரெண்டாயிரத்தி நானூறு புள்ளிகளுக்கு மேலே அடி வாங்குச்சு, பத்து பன்னெண்டு லட்சம் கோடி ரூபா ஒரே நாளில் வாஷ் அவுட் ஆச்சு அப்படின்னா, அப்படி இந்தியாவில் என்ன நடந்தது அப்படின்னு பார்த்தீங்கன்னா, யூஸ்வலாக இந்தியாவில் வந்து எதுவுமே நடக்கலை. ஆனால் நம்மளை சுற்றி இருக்கக்கூடிய மற்ற நாடுகளில் நிகழக்கூடிய நிறையா விஷயங்கள் வந்து இந்தியாவில் வந்து தாக்கத்தை உருவாக்கும் அப்படின்னு சொல்லி பல வீடியோவில் சொல்லியிருக்கிறேன். ஏன்னா குளோபலைஸ்டு பிஸ்னஸ் அப்படிங்கும்போது Stock market இல் வந்து அதோட ரிஃப்ளெக்ஷன் வந்து ரொம்பவுமே இருக்குது. அதனால தான் நேற்று பார்த்தீங்கன்னா வந்து அந்த ரெண்டாயிரத்துக்கும் மேற்பட்ட புள்ளிகள் பார்த்தீங்கன்னா வந்து மார்க்கெட்டில் வந்து அடி வாங்கினதுக்கான காரணம். இப்போ வந்துன்னா மார்க்கெட் ரெக்கவர் ஆரம்பிச்சிருச்சு. ஸோ நேற்று நிறைய நான் ஸ்டேட்டஸ் போட்டிருந்தேன். நேற்று அடி வாங்கின டைம்லேயே நிறைய நீங்கள் ஷேர் வாங்க ஆரம்பிச்சிங்க அப்படின்னா உங்களுக்கு ரொம்ப கம்மியான விலையிலேயே ரொம்ப சீப்பாகவே கிடச்சிருக்கு. என்ன காரணத்தினால அடி வாங்குச்சு அப்படின்னு பார்த்தீங்கன்னா வந்து ஜப்பான் கேரி ட்ரேட் அப்படின்னு சொல்லி போட்டு கடந்த ஒரு பதினஞ்சு வருஷமாகவே இந்த ஜப்பான் வந்து என்ன பண்ணுறாங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா வந்து தன்னோட பேங்க் ரேட் இருக்குல்லவா, நம்ம ஏழு பர்சன்டேஜ் எட்டு பர்சன்டேஜ் வச்சுருக்கோம் டெபாசிட்டுக்கு, அதை வந்து அவன் வந்து வெறும் ஜீரோ பாயிண்ட் ஒன் பர்சன்டேஜ் வச்சுருக்கிறான். அதாவது பார்த்தீங்கன்னா பேங்க்கில் டெபாசிட் பண்ணினா வட்டியே கொடுக்க மாட்டான். சில ஈவன் சில டைமில் மைனஸில் வச்சுருக்கிறான். ஓகே, அதாவது பேங்க்கில் டெபாசிட் பண்ணோன்னா பேங்க்காரனுக்கு நீங்கள் கொடுக்கணும் இன்ட்ரெஸ்ட்டு. ஸோ இந்த மாதிரிலாம் வச்சுருந்தாங்க. ஏன்னா அவனோட கரன்சியை வந்து என் கரன்சி ஸ்ட்ராங், ஜப்பானுடைய கரன்சி பார்த்தீங்கன்னா என், அதை ஸ்ட்ராங் பண்ணுறதுக்காக அப்படி பண்ணாங்க. ஸோ பதினஞ்சு வருஷமாக அப்படி மெயின்டைன் பண்ணுது. இப்போ சடனாக பார்த்தீங்கன்னா வந்து ஜூலை லாஸ்ட் வீக்கில் ஒரு zero point two five percentage அப்படின்னு சொல்லி கூட டக்குன்னு இன்க்ரீஸ் பண்ணிட்டாங்க. ஸோ அப்படி இன்க்ரீஸ் பண்ணங்காட்டி அங்கே மிகப்பெரிய ஒரு கொலாப்ஸ் ஆகுது. ஏன் அப்படின்னா ஜப்பானீஸ் இருக்கக்கூடிய லேடிஸ் எல்லாம் ப்ரிஃபரபுளாக லேடிஸ் எல்லாம் என்ன பண்ணுவாங்க அப்படின்னா ஜப்பானில் பார்த்தீங்கன்னா வந்து ஜீரோ பாயிண்ட் ஒன் பர்சன்டேஜுக்கு பார்த்தீங்கன்னா கடன் வாங்கி அதை யூஎஸ் டாலராக கன்வெர்ட் பண்ணி யூஎஸில் பார்த்தீங்க அப்படின்னா வந்து இன்வெஸ்ட் பண்ணிடுவாங்க. அங்கே இன்வெஸ்ட் பண்ணி போட்டு வரக்கூடிய ரிட்டர்ன் எடுத்து இவங்க கடன் வாங்கினதுக்கு ஜீரோ பாயிண்ட் ஒன் பர்சன்டேஜ் தானே, ரொம்ப கம்மி தானே. ஸோ அதனால் பார்த்தீங்கன்னா ஜீரோ பாயிண்ட் ஒன் பர்சன்டேஜ் பார்த்தீங்கன்னா வந்து இவங்களுக்கு கொடுத்துட்டு மிச்சத்தை பார்த்தீங்கன்னா வந்து லாபமாக எடுத்துக்குவாங்க. இப்படி தான் பண்ணிகிட்டு இருந்தது. அப்போது இங்கே சடனாக வந்து ஜப்பனீஸ் பேங்க் வந்து ரேட் ஆஃப் இன்ட்ரெஸ்ட் அதிகப்படுத்தினோடனே என் வந்து ஸ்ட்ராங்காக ஆரம்பிச்சிருச்சு. என் பார்த்தீங்கன்னா வந்து ஸ்ட்ராங்காக ஆரம்பிச்சிருச்சு. யூஎஸ் டாலருக்கு அகேன்ஸ்டாக ஸ்ட்ராங்காக ஆரம்பிச்சங்காட்டி அங்கே இன்வெஸ்ட் பண்ணவங்களுக்கு எல்லாம் பார்த்தீங்கன்னா, அதாவது ஜப்பான்லேருந்து கடன் வாங்கி யூஎஸில் இன்வெஸ்ட் பண்ணவங்களுக்கெல்லாம் பலத்த ஒரு அடி வருது அப்படிங்கிறதுனால ஒரு மிகப்பெரிய கொலாப்ஸ். ஸோ அதனால் பார்த்தீங்கன்னா வந்து ஜப்பனீஸ் மார்க்கெட் அடி வாங்கினங்காட்டி ஜப்பனீஸ் நிறுவனங்கள் எல்லாமே இந்தியாவோட காமனாக இருக்குது அல்லவா. ஸோ அதனால் பார்த்தீங்கன்னா வந்து இங்கே ஒரு தாக்கம் கொடுக்குது. அடுத்தது பார்த்தீங்கன்னா வந்து லாஸ்ட் வீக்கில் வெளியே வந்த யூஎஸ்னுடைய ஜாப் டேட்டா ரெண்டாயிரத்தி இருபதுக்கு பின்னாடி பார்த்தீங்கன்னா வந்து ஜாப் பார்த்தீங்கன்னா வந்து ரொம்ப மோ மோசமான நிலைமையில் பார்த்தீங்கன்னா வந்து ஜாப் ஆப்பர்ச்சுனிட்டிஸ் அந்த எம்ப்ளாய்மெண்ட் ஜெனரேஷன் பார்த்தீங்கன்னா அங்கே அந்தளவுக்கு இருக்குது அப்படிங்கிற மாதிரி ரீசெண்டாக ஒரு டேட்டா வந்தது. ஸோ அந்த ஒரு டேட்டா பார்த்தீங்கன்னா வந்து நேற்று மார்க்கெட் கூட சேர்ந்துருச்சு. இன்னொன்று இந்த டூ டேஸாக நமக்கு போயிட்டு இருக்கக்கூடியது நல்லாவே தெரியும். யூஎஸ் பார்த்தீங்கன்னா வந்து நான் வாரில் பார்த்தீங்கன்னா ஈரானோட இதெல்லாம் வந்துன்னா இறங்குறாங்க. ஸோ அதனால் பார்த்தீங்கன்னா ஆட்டோமேட்டிக்காக பார்த்தீங்கன்னா அங்கே ஒரு பெரிய ப்ராப்ளம் வருது. ஏன்னா ஈரானுக்கு எதிராக பார்த்தீங்க அப்படின்னா வந்து அவங்க இறங்குறாங்க அப்படிங்கும்போது யூஎஸ் டைரெக்டாக இறங்கலை, அஃப்கோர்ஸ் இஸ்ரேல் கூட தான் பார்த்தீங்கன்னா கனெக்ட் ஆகுறாங்க. பட் இஸ்ரேல் இஸ்ரேலுக்கு சப்போர்ட் பண்ணும்போது ஆட்டோமேட்டிக்காக ஈரானுக்கு நிறைய நாடுகள் வரும். அப்போ இது ஒரு தேர்டு வேர்ல்டு வாராக மாறிடுமா அப்படிங்கிற ஒரு பயம் இருக்குங்காட்டி மக்கள் எல்லாமே அங்கே வந்து கலக்கத்தில் இருக்கிறாங்க. ஸோ அதனாலையும் பார்த்தீங்கன்னா மார்க்கெட் வந்து அடி வாங்குது. ஸோ யூஸ்வலாக பார்த்தீங்கன்னா இந்திய மார்க்கெட் ரொம்பவே ஸ்ட்ராங்காகவே ஸ்ட்ராங்காகவே இருக்குது. ஸோ நீங்கள் பயப்பட வேண்டியது கிடையாது, தைரியமாக இன்வெஸ்ட் பண்ணுங்கள், குயிக்காக ரெக்கவர்.